ஏய்,
யார பார்த்து பொறுக்கி?
வேற எந்த கட்சியிலாம் இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண் ஆட்டோ ஓட்டுநர்களை கூட்டு போய் அந்த லேடி செருப்பால அடிச்சிட்டு போனாங்க.
போலீஸ கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
நீ இப்ப போலீஸ், ஏய், நீ எப்படி வண்டி ஓட்டுறன்னு நான் பாக்குறேன். இரு. ஒரு அடிப்படையான ஒரு நாலேஜ் கூட இல்லாம என்ன தைரியத்துல அவங்க வந்து பிரஸ்ல பேசுறாங்க? யார் அடிக்கிறா?
சாவி எடுங்க.
அடி செருப்பால நாயே. யார் அடி?
ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்து அந்த ஆட்டோ ஓட்டுநரை வந்து நேர்ல சந்திச்சு அவங்க அவருக்கு அவருக்கு நடந்த அந்த விஷயத்துக்கு வந்து அவங்க வந்து வருத்தம் தெரிவிக்கணும்.
இந்த செருப்பால அவங்க அடிக்கிறது வந்து அந்த கோவத்துல தான் அடிச்சாங்களே தவிர்த்து இதை வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநரா தாக்கிட்டாங்கன்றதை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கு சார்.
போட்டோ எடு, போட்டோ எடுங்க, போட்டோ எடு.
மக்கள் நீதி மையத்துல இருக்கிற ஸ்னேகா பிரியா மோகன்தாஸுக்கும் ஆட்டோ டிரைவருக்கும் நடந்த சண்டை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வைரல் ஆச்சு. ரூட்டு மாறி போறாரு, மரியாதை இல்லாத பேசுறாரு அப்படின்னு சொல்லி தான் சண்டை ஆரம்பிச்சிருக்கு. ஆனா ஸ்நேகப்பிரியாவே எடுத்த அந்த வீடியோல ஆட்டோ டிரைவர் ரொம்ப மரியாதையா பேசுற மாதிரி தான் இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க அத்துமீறி போக போய் தான் அவரும் தப்பு தப்பான வார்த்தையை யூஸ் பண்றாரு. இவங்க எடுத்த வீடியோலயே இவங்க அவரை செருப்பால் அடிச்சது பட்ட வர்த்தனமா பதிவாயிருக்கு. அப்புறம் போலீஸ் வந்தது, கேஸ் போட்டாங்க ரெண்டு பேர் மேலேயுமே. விவகாரம் அத்தோட முடியல. எந்த விஷயத்தை எடுத்தாலும் பிச்சு உதற வீரலட்சுமி இந்த விவகாரத்துக்குள்ள என்ட்ரி ஆனாங்க. பிரஸ் மீட் பண்ணி அவங்க சொன்ன சில வார்த்தைகள் பட்டாசு ரகம். ஸ்நேகப்பிரியா மோகன்தாஸை விடக்கூடாது, அவங்க மேலதான் எல்லாம் தப்புன்னு போலீஸுக்கு புகார் கொடுத்தாங்க. அவங்க அப்ப என்ன சொன்னாங்க, ஸ்நேகப்பிரியா மோகன்தாஸ் இப்ப என்ன சொல்றாங்க பார்க்கலாம் வாங்க.
தமிழ்நாட்டுல இன்னைக்கு வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ்ல, அதாவது காவல்துறைக்கு பிறகு காக்கி யூனிஃபார்ம் போட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து எந்த ஒரு கூலியும் வாங்காம இன்னைக்கு வந்து சர்வீஸ்ல இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளர்கள் தான். மக்கள் நீதி மையத்துடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் அந்த அம்மா வந்து அந்த ஆட்டோ ஓட்டுநரை வந்து ஆஹ் கடுமையா வந்து கால்ல போட்டிருக்க செருப்பால வந்து தாக்கியிருக்கிறாங்க. வேற எந்த கட்சியிலாம் இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண் ஆட்டோ ஓட்டுநர்களை கூட்டு போய் அந்த லேடி செருப்பால அடிச்சிட்டு போனாங்க. அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னைக்கு வந்து கைது பண்ணி சிறையில வச்சிருக்கிறாங்க, பொய் வழக்கு போட்டு காவல்துறை. அந்த லேடி மேலே ஒரு ரெண்டு பிரிவுல வந்து வழக்கு போட்டிருக்காங்க. ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்து அந்த ஆட்டோ ஓட்டுநரை வந்து நேர்ல சந்திச்சு அவங்க அவருக்கு அவர் அவருக்கு நடந்த அந்த விஷயத்துக்கு வந்து அவங்க வந்து வருத்தம் தெரிவிக்கணும். இன்னைக்கு தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல பாலியல் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த குற்றங்கள் நடத்துறவன், அந்த குற்றத்தை செய்யறவன், அந்த குற்றவாளி வந்து அந்த குற்றத்தை செஞ்ச ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட்லயோ ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கிற ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்கக்கூடிய அந்த நப அந்த இடத்துல வந்து என்ன பண்ணிட்டு தப்பு போக முடியுமா தமிழ்நாட்டுல? என்ன பண்ணுவாங்க ஆட்டோ தொழிலாளர்கள், அவனை வந்து ஆட்டோ இட்டே சாவச்சு போட்டிருப்பாங்க. இன்னைக்கு ஆறாம் பாக்கத்துல வந்து ஒரு சிறுமி, பத்தாம் வகுப்பு பத்து வயசு சிறுமி, நாலாம் வகுப்பு படிக்கிற சிறுமி, அத புத்தக பையோட வந்து தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு நடந்து போறப்ப, நிராயுதபாணியா த குழந்தை நடந்து போறப்ப ஒரு பையன் வடநாட்டை சேர்ந்தவன், அத இந்திக்காரன்னு சொல்றாங்க அவங்க. அந்த பையன் வந்து தூக்கிட்டு போய் காட்டுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டு அந்த குழந்தைய வந்து பாலியல் ரீதியான தாக்குதலை உட்படுத்தி இருக்கிறான். அந்த குழந்தை மருத்துவமனை அனுமதிக்கிறான். ஆனா அந்த பையன் வந்து இன்னைக்கு வந்து தப்பி ஓடி இருக்கிறான். அதே நபர் வந்து இங்க சென்னைக்குள்ளேயே ஏதாவது ஆட்டோ ஸ்டாண்ட் பக்கத்துலயோ இல்ல ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்கிற இடத்துல ஏதாவது பண்ணியிருந்தா இந்நேரம் அவனை நார் நாரா கிழிச்சு போட்டிருப்பாங்க. நான் வந்து பத்து வருஷமா வந்து தொழிற்சங்க தலைவரா இருந்தேன். என்னுடைய தொழிற்சங்கத்துல வந்து ஒரு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளர்கள் எல்லாம் இருந்தாங்க. ஏன் நான் அவங்களுக்காக இன்னைக்கு வந்து புகார் கொடுக்க வந்திருக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து பிரசவ காலத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஏதாவது பிரசவ கால நேரத்துல வந்து இலவசமா வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் அவங்களுடைய வாகனத்துல அழைச்சிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அனுமதிப்பாங்க. இன்னைக்கு பசியோட ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் வாசல்ல போய் நீங்க விழுந்து பாருங்களேன், அடுத்த நொடியே அவங்களுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணா அவங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணும்னு அந்த ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளி தான் செய்வான். அப்ப அப்பேற்பட்ட ஒரு ஆட்டோ தொழிலாளரை வந்து திட்டமிட்டு தனக்கு விளம்பரம் வேணும்ன்றதுக்காக ஒரு, அதாவது நான் என்ன கேக்குறேன்னா, கோடம்பாக்கத்தை அந்த லேடி வந்து துணை நடிகைன்னு வேற கேள்விப்பட்டேன். அந்த சினேகா மோகன்தாஸ் மக்கள் நீதி மையத்துடைய மாநில மகளிர் அணி பொருளாளரா இருந்து செயலாளரா இருக்கிறாங்க. அந்த லேடி வந்து துணை நடிகை. உங்களுடைய சினிமா துறையில உங்களுடைய கோடம்பாக்கத்துல எவ்வளவு பெண்கள் மீது மீது பாலியல் ரீதியான தாக்குதல் நடத்துறாங்க. அங்க போய் செருப்பு கழட்ட வேண்டியதானே இந்த லேடி. இப்ப பணம் கூட கொடுக்க தேவையில்ல, நீங்க முறை இறங்கி போங்க, நீங்க ரொம்ப வந்து ஒரு தொழிலாளின்னு பாக்காம நீங்க ரொம்ப வல்கரா பேசுறீங்க, உங்க பிஹேவியரே சரியில்லை அப்படின்னு அந்த தொழிலாளர் சொல்றாரு. அப்ப என்ன பண்ணணும்? உன் வீட்டு ஆட்டோவா அது, இல்ல உன் அப்பா வீட்டு ஆட்டோவா? இல்ல, நீ வந்து வாகனத்துல ஏறுற, உனக்கு பிடிக்கல, நீ உன்னை வந்து பயணம் செய்யறதுக்கு அவர் அழைச்சு போறது அவருக்கு விருப்பம் இல்ல, ஏன்னா உங்களோட தோற்றம் உங்க பிஹேவியர் எதுவுமே சரியில்லை, இந்த டீசென்டா பேசுறாரு அவர் தொழிலாளி. அப்ப நீ என்ன பண்ணணும்? சரி உங்களுக்கு எனக்கு ஒத்து வரலையா, உடனே இறங்கி வேற வாகனத்தை புடிச்சு போ. அப்ப உங்க கட்சி தலைவர் வந்து உன்னை இந்த மாதிரி எல்லாம் செய்ய சொல்லி வழி நடத்துறாரா? தமிழ்நாடு முழுக்க இருக்க கூட ஆட்டோ தொழிலாளர்களுக்கு இப்ப மன வருத்தத்தை மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. அப்ப ஒரு ஆட்டோ தொழிலாளரை வந்து திட்டமிட்டு உனக்கு விளம்பரம் தேவைன்றதுக்காக, உனக்கு மார்க்கெட் போனதுனால, உனக்கு சினிமா துறையில விளம்பரம் கொடுப்பாங்கன்றதுக்காக நீ வந்து ஆஹ் சோசியல் மீடியா வர வச்சு ஊடகத்தார வர வச்சு நீ ஒரு பேட்டியை கொடுத்து அவர் மீது பொய் வழக்கு போட்டு இன்னைக்கு சிறையில இருக்காரு. அதுக்கப்புறம் தான் தீவிர விசாரணை பண்ணி காவல்துறை அந்த லேடி மேல ரெண்டு பிரிவுல வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த லேடி மீது வந்து வழக்கு பதிவு செய்து மட்டும் இல்லாம கைது நடவடிக்கை மேற்கொள்ளணும்னு தான் இந்த நேரத்துல நாங்க புகாரா கொடுத்திருக்கிறோம். அந்த லேடி வந்து என்ன அடிச்சாருன்னு சொல்லுது, என்ன கழுத்துல தாக்குறாருன்னு சொல்லுது. அந்த அடிச்சதுக்கான வீடியோ ஆதாரம் எதனா இருக்கா? இருக்கா? எதுவுமே நான் டெலிகாஸ்ட் எதுவும் ஆகலையே. அந்த லேடி வாய் வழியா தான் சொல்லுது. ஆனா இந்த லேடி வந்து அந்த லேடி வந்து அவரை தாக்குறதுக்கான பக்கா ஃபுட்டேஜ் வந்து அந்த லேடி ஆளை வச்சு எடுக்குது. அது தமிழ் பொண்ணு கிடையாது. இன்னைக்கு நான் ஏன் புகார் வந்து கொடுத்துருக்கிறேன்னா, அவர் ஊர் விட்டு ஊர் வந்து என்ன கேக்குறதா செருப்பு கட்டி அவ அடிக்கிறா. ஏன் கேக்குறாங்கன்னா, இந்த மாதிரி ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்துதான் என் தமிழ் மண்ணில நீங்க வந்து எங்களோட கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையும் சீரழிக்கிறீங்க. என் குழந்தைங்க மேல நீ கை வச்சிருக்கிறீங்க. நிராயுதபாணியா என் குழந்தை நடந்து போயிட்டு இருக்கா. பத்து வயசு குழந்தை நாலாம் வகுப்பு படிக்கிற புத்தக பையோட இன்னைக்கு வந்து பாதுகாப்பு இல்லாம இன்னைக்கு ஒரு குழந்தை போகுதுன்னா என் தமிழ என் தமிழால கை வச்சிருக்கிறான், என் அண்ணன் தம்பிகளை கை வச்சிருக்கிறான் இல்லையே.
இப்படி பேசிக்கிட்டே வந்த வீரலட்சுமி அப்படியே தடால்னு வண்டியை வடக்கன்ஸ் பிரச்சனையை நோக்கி திருப்பிட்டாங்க.
இங்க வேலை வாய்ப்பை தட்டி பறிக்கிறதுல இன்னைக்கு சென்ட்ரல் சென்ட்ரல் ரயில் நிலையத்தை போய் பாருங்க.
வருஷ வரிசையா வருஷ வருஷம் எறும்பு போல ஏறுறானுங்க. அப்ப உடனடியா வந்து காவல்துறை இந்திக்காரங்க, வடநாட்டுல இருந்து வர இந்திக்காரங்களை வந்து தடுத்து நிறுத்தணும். இதுக்கப்புறம் வருகின்ற எங்க எங்களுடைய குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆளை நாங்க சம்பவம் பண்ணி முடிச்சு நாங்க வழக்கே வாங்குறோம். இதனால எங்க இதனால எங்க தூக்கு தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல.
சரி, சிநேகப்பிரியா மோகன்தாஸ் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
அந்த வீடியோ பார்க்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருந்தது.
தமிழ் பொண்ணு நீங்க கிடையாது, அந்த மாதிரிலாம் அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
பேசுறதே வந்து கம்ப்ளீட்டா ஒரு கான்ட்ரடிக்டா இருக்கு. நான் அஞ்சு ஜெனரேஷனா இங்க சென்னையில இருக்கேன், ஓகேங்களா? நான் வந்து ஒரு என்ஜிஓ வச்சிருக்கேன். ஒருத்தங்க மேல புகார் கொடுக்க வராங்கன்னா ஒரு அடிப்படையான ஒரு நாலேஜ் கூட இல்லாம என்ன தைரியத்துல அவங்க வந்து பிரஸ்ல பேசுறாங்க. நான் வந்து ஒரு விளம்பரத்துக்காக இதை வந்து நான் ஒரு டிராமா பண்ணி நான் வந்து ஒரு துணை நடிகை, அவங்களோட மார்க்கெட் போச்சு. எந்த படத்துல அவங்க என்ன நடிக்க வச்சாங்க, இல்ல ஏதாவது டேரக்டர் கிட்ட பேசி என்ன நடிக்க வச்சாங்களான்னு தெரியல. சோ மார்க்கெட் போனதுனால நான் இந்த இதுவெல்லாம் பண்ணி ஃபேம்காக பண்றேன்றாங்க. ஆக்சுவலா அவங்க தான் இதை வந்து கரெக்டான ஒரு ஃபேம், எங்க அந்த ஸ்பாட் லைட் கிடைக்குமோ அவங்களோட நல்ல பேர் வாங்குறதுக்காக பேசியிருக்காங்க. அப்போ ஒரு பாமர மக்கள் பார்க்கும்போது என் மேல அப்ப என்ன மாதிரி ஒரு பார்வை வரும்? ஒரு பதினஞ்சு வருஷமா நான் ஒரு சமூக செயல்ல ஈடுபட்டு இருக்கேன். அப்ப திடீர்னு பாக்குறவங்களுக்கு என் மேல என்ன ஒரு ப்ரொஜெக்ஷன் வரும்?
உங்களை டார்கெட் பண்றது
அது மட்டும் இல்லாம நார்த் இந்தியன்ஸ் எல்லாரும் பத்தியும் தப்பா பேசியிருக்காங்க.
காரணம்
அவங்க இங்க வர எல்லா நார்த் இந்தியன்ஸும் வந்து குழந்தை கடத்தல ஈடுபடுறாங்க, என்னென்னவோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருக்காங்க.
இல்ல அவங்க ஏதோ ஒரு இல்ல ஸ்னேகா மோகன்தாஸா அது யாருன்னு தெரியல, அது வந்து ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி பேசிருக்காங்க.
நம்ம அப்படியா இங்க இருக்கிறோம் எல்லாருமே? ஏது என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கேன்?
ஏதோ நோக்கத்தோட வந்திருக்காங்க.
அவங்களோட நோக்கம் என்னன்னு இப்ப இங்க வந்து அம்பலமாயிருச்சு.
தமிழர்கள்
ஒரு அடிப்படை ஒரு நாலேஜ் இல்லாம எப்படி அவங்க வந்து ஒரு கட்சி வச்சு செயல்படுறாங்கன்னு தெரியல எனக்கு.
உங்க நேட்டிவ் எது மேம்?
சார் நான் பூர்வீகம் சென்னை சார். அஞ்சு அஞ்சு ஜென்ரேஷனா இங்க இருக்கேன். எங்க கொள்ளு தாத்தா காலத்துல இருந்து இங்க இருக்கிறோம்.
நேட்டிவ்னு ஒன்று இருக்கு.
என் சென்னை என்னோட என்னோட இன்னைக்கும் சுப்புப்பிள்ளை தோட்டம்னு வந்தீங்கன்னா எங்க தாத்தா வந்து கவர்மெண்ட்டுக்காக இடம் கொடுத்த வரைக்கும் இருக்காங்க. சைதாப்பேட்டில வந்து சைதை ஜெயவேல் யாருன்னு கேளுங்க, ஓகேங்களா? எங்க அப்பா வந்து சப் கலெக்டரா இருந்தாங்க, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாங்க. மோகன்தாஸ் பேரு. எல்லாருக்குமே ஒரு ஒரு நேட்டிவ் இருக்கும். இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி பார்த்தா ஆதாமியா வாழ்க்காருக்குள்ள நேட்டிவ் தான் நம்ம சொல்லணும்.
ஒரு வடநாட்டுக்காரி, அப்புறம் துணை நடிகை, அதுக்கு ஏதோ சான்ஸ் கிடைக்கலன்னு வந்து சினிமா தான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு ஆல்ரெடி எப்படி தெரியுமா இருக்கு, எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துவாங்கல்ல. ஏன்னா ஆல்ரெடி இவங்க மாதிரி இந்த இந்த இன்சிடென்ட்டே வந்து வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இவங்க மேல எஃப்ஐஆர் ஆகி ஒரு ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு இல்லையா?
இவங்க செயலே சரியில்லைன்றாங்க. அவங்க என்னவோ பார்த்தது ஏதோ நேர்ல பக்கத்து சீட்லயே உட்காந்து பார்த்த மாதிரி அவங்க பேசுறாங்க.
சோசியல் மீடியால வந்து அந்த வீடியோ சொல்றேன்.
இல்ல, பெயில் கொடுத்தது நீதிபதி மேம். அப்ப பெயில் நீதிபதிக்கு தப்பா சித்தரிக்கப்பட்டிருக்கா?
கண்டிப்பா ஆமா, இல்ல தப்பாவா அவங்களுக்கு கன்வே கன்வே பண்ணி இப்ப சார் இப்ப இப்போ நீதிபதினா ரிப்போர்ட் போயிருக்கோம்ல அவங்களுக்கு, அந்த ரிப்போர்ட் பார்த்து தான் நீதிபதி கேக்குறாங்க.
நீதிபதிக்கும். ம்
இப்ப அப்பவே வந்து ஒரு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிச்சு அப்படி பண்றது கிடையாது.
ம்.
அதுல வந்து சோசியல் மீடியால என்ன போட்டிருக்கோ இல்ல போலீஸ் வந்து என்ன சொல்றாங்களோ அந்த ரிப்போர்ட்டை பொறுத்து தான் இருக்கு. அந்த வீடியோல ஃபர்ஸ்ட்ல இருந்து பாருங்க, ஸ்லோ மோஷன்ல காமிச்சீங்கன்னா அவங்க கீழே வரைக்கும் போயிட்டு ஏந்திரிப்பாங்க. இப்படி அடிச்சதுல போய் ஏந்திரிச்சு வந்துதான் அந்த செருப்பால அவங்க அடிக்கிறது வந்து அந்த கோவத்துலதான் அடிச்சாங்களே தவிர்த்து இது வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநரை தாக்கிட்டாங்கன்றதை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கு சார். பெண்கள் வந்து கொஞ்சமா தலையெடுக்கும் போது வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி தப்பா சித்தரிச்சு அவங்கள வந்து டிமோட்டிவேட் பண்ணி திருப்பி உள்ள அனுப்பிடாதீங்க. ஸ்னேகா மோகன்தாஸ் மாதிரி எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி அடிச்சோ இல்ல தட்டி கேட்கறது எத்தனை பெண்கள் சார் பண்றாங்க? நான் இது பர்சனல் ஒப்பீனியனா சொல்றேன். ஒரு பெண் வந்து ஒரு கற்பழிக்கப்பட்டாலோ இல்ல ஏதோ செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டோ பிசிக்கல் ஹராஸ்மெண்ட்டோ பண்ணின அப்புறமா நம்ம வந்து ரெஸ்ட் இன் பீஸ், ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மெழுகுவர்த்தி ஏத்திட்டு போறோம் இல்லையா? அதுதான் சார் உண்மை. அதுதான் வந்து மக்கள் வந்து சரின்னு நம்புறாங்கன்னு எனக்கு தோணுது.